Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப சுவையான ஆரோக்கியமான புளிக்கீரை தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல அரைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி கழுவிக்கிடணும். சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து நெல்லிக்காய் சைஸில் ஊற வைக்கணும். பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காண்டி. ஒரு கடாயை எடுத்து அதில் கடலெண்ணெய் சேர்த்து சிவப்பு மிளகாயை சேர்த்து பொன்னிறமாக ஆகிறது அன்றைக்கும் வறுத்து வைக்கணும். வத்தல் வந்து பொன்னிறமாக ஆகிட்டு இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுதேன். அதே கடாயில் சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து வறுத்துக்கிடணும். இப்போ வறுத்த வெங்காயத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுதேன். இப்போ அதே எண்ணெயில் வந்து கழுவி வச்ச அரைக்கீரையை சேர்த்துக்கிடணும். அரைக்கீரை வேகிறதுக்காண்டி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிடுதேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். கீரையை வந்து மூடி போடாமல் வேக வைக்கணும். அதனால் திறந்தே வேக வச்சுக்கலாம். கீரை வந்து நல்லா வெந்துட்டு இப்போ வதக்கி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகா வத்தல் சேர்த்து உப்பும் சேர்த்து அரைச்சிக்கிடணும். கடைசியாக வேக வச்ச கீரையும் அதில் சேர்த்து ரொம்ப அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிடணும். கீரை அரைச்சாச்சு. இப்போ நம்ம அதே கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து சேர்த்து ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்க்கணும். நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச கீரையும் அதில் சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கணும். இப்போ புளி வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து கரைச்சி இந்த கீரையில் சேர்த்துக்கிடணும். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர்றது அன்றைக்கும் வற்ற வைக்கணும். இப்போ காயத்தூள் சேர்த்துக்கிடுதேன்.
எண்ணெய் பிரிஞ்சு வர்றது அன்றைக்கும் நல்லா குழம்ப வற்ற வச்சாச்சு. இப்போ நமக்கு புளிக்கீரை ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சந்திப்போம். பாய்.